யாருக்குமே வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்க புக் பண்ணிக்கலாம். ரெட் ரோஸ் பிளான்ட் பொறுத்த வரைக்கும் வந்து வாசனை ஃப்ராக்ரன்சி வரும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மாற மாற அது மாதிரி ஸ்டைப் மாறிட்டே இருக்கும். நாங்க எல்லாமே அதுதான் பாருங்க, எவ்வளவு கொத்தா பூத்திருக்கு. இது நமக்கு நிறைய பிளான்ஸ் அவைலபிள் இருக்கு. இது எவ்வளவு மட்டும் வெடிக்குமா வெடிக்காதா, எப்படி இருக்கும், எந்த நாள் வெடிக்கணும் உங்களுக்கு ஓகேங்களா? பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்ஷனான ஒரு வெரைட்டி சொன்னா நிறைய பூ பூக்கும். ஓகேங்களா? இது நிறைய பேர் நமக்கு வாங்கிருக்கீங்க. இந்த ஆரஞ்சு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய அவைலபிள் இருக்கும். யாருன்னா வேணும்னு நினைச்சீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோஸ் சொல்லலாம், இல்ல கிரீப்பர் வெரைட்டி சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் உரம் கொடுப்பீங்களோ ஆட்டோ தொழுவம் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக வெரைட்டி தான். இதை பொறுத்த வரைக்கும் பிங்க் ஒயிட். இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொட்டுகள் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பெட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா இருக்கும், அவைலபிள் இருக்கும். ஒன் ஆஃப் the rare variety சொல்லலாம். டிடி ரோஸ் சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தங்க நம்ம கோல்டு வாங்குறாங்க ஜிமுலியான் வாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மேல மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்கும். அந்த செடிகள் இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் ஒரு கோல் வச்சு ஸ்டிக் வச்சு மட்டும் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, ரோஜா பூக்கள் நிறையா பூக்கணும், அதுக்கான டிப்ஸு, என்னென்ன கலர்லாம் இப்போ நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற வீடியோ தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலெக்ஷன் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி தான் அனுப்ப போகிறோம். ஓகேங்களா? நான் காட்ட போகிற கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குன்னு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா silver line, Calcutta rose, red rose, ஜெடிகா orange என்னென்ன இருக்கோ நான் தெளிவாக காட்டுறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இவ்வளோ செடிகள்லேருந்து உங்களுக்கான பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் எடுத்து நாங்கள் வந்து பார்சல் பண்ணி அனுப்ப போகிறோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களோட நம்மளோட வீடியோஸ்க்காக காத்திருந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூக்கள். ஓகேங்களா? ரோஜாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரோஜா பிடிச்சவங்க எல்லாமே ஒரு லைக் பண்ணுறது அந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, நம்மகிட்ட வாங்கின பிளான்ஸ் நிறைய பேர் ரோஜா செடியெல்லாம் வாங்கியிருப்பீங்க. டபுள் டிலைட் ஆகுது, gold rose, skin rose, Calcutta rose, ஜெடிகா orange, இது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். உங்களுக்கு ரெட் கலர் கொடி ரோஸ் கூட வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள் வளர்க்கான டிப்ஸ் கூட அந்த வீடியோவில் வரும். ஓகேங்களா? நீங்கள் இடையிலேயே அந்த டிப்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு செடிகள் வளர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரவுண்டு எல்லாமே வந்து ஒரு ரோஜா செடி தான். இதுலேருந்து தான் உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி அனுப்ப போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் எங்களுக்கு செடிகள் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்தால் கூட நமக்கு நர்சரியில் வந்து செடிகள் வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ரெட் ரோஸ் வேணுமோ எது வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச செடி நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4 பிளான்ட் 5 பிளான்ட் ஆர்டர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கொரியர் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் 80 ருபீஸ்ன்னு இருக்குதுன்னா நீங்கள் கொரியர் வரும்போது ஒரு பாக்ஸில் 5 செடி டு 6 செடி வைக்கலாம். கொரியர் சார்ஜ் 160 வரும், 160 ரூபா கொரியர் வரும். நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டோர் டெலிவரி கிடையாது, ப்ரொஃபஷனல் கொரியர் கிடையாது, எஸ்டி கொரியர் கிடையாது. ஓகே, நான் மூணுமே சொல்லிடுறேன். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் மட்டும் தான் அனுப்புவாங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, டிப்ஸ் இருக்குது. அதுக்கான வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷனான இருக்குது. வாங்க வீடியோ.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற ரோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட்டுங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பூவாக பூக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இதோட பெட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக க்யூட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ரெட் ரோஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. எல்லாருக்குமே மேக்ஸிமம் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் தான் எல்லாருக்குமே கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட கலரும் அதோட டார்க்னஸும். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட பெட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா அழகாக இருக்கும். இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து வந்தால் பூ பூக்க மாட்டேங்குது, சின்னதாக பூக்குது தம்பி நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணணும், ஓகேங்களா? நான் சொல்கிற மருந்தெல்லாம் லாஸ்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இடையில மருந்து பேர் சொல்லுவேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்கி வச்சு அதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். இப்போ பூக்கிறதால உங்களுக்கு பெருசாக பூக்கும் 100%, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் கம்பல்சரி நீங்கள் போட்டுகிட்டே வரும் வாரத்துக்கு ஒன்ஸ், ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்லா செடிக்கும் நீங்கள் வந்து ஒரு பழச்செடி வச்சுருக்கீங்களோ இல்லை காய்கறி செடி வச்சுருக்கீங்களோ எதுக்கு வேணால் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் பிளான்ட்டு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நிறைய பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரெட் ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட்லாம் எந்த மாதிரி சைஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ காட்டுற பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் பிளான்ட்டோட சைஸ், ஓகேங்களா? செடியோட சைஸ் பாருங்கள். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க தம்பி, எனக்கு பார்சல் அனுப்புறதுக்கு முன்னாடின்னு கேட்குறீங்க, ஓகேங்களா? நீங்கள் வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக 2-3 டைம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி பிளான்ட்டுன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஃப்டட் பிளான்ட் தான் கொடுப்போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நிறைய பூ பூக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா புதுசாக ஒட்டு கட்டி வர செடி, ஓகேங்களா? உங்களுக்கு மதர் பிளான்ட் வந்து கட்ட கட்டையாக இருக்கும். அந்த மாதிரி செடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சு போன செடி, ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் புது பிளான்ட் அனுப்பும்போது உங்கள்கிட்ட வரும்போது நிறைய மொட்டுக்கள் வைக்கும், ஓகேங்களா? இது பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸு அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு 2 பிரான்ச்சு 1 பிரான்ச்சு ஸ்டெம்மு நல்லா இருக்கிறது, எல்லாம் லீஃப் எல்லாமே சூப்பராக இருக்கிற பிளான்ட்ஸை செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இது தாஜ்மஹால் ரெட் ரோஸ். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டிமெண்டல் ரோஸ்னு சொல்லுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பூவோட வந்து வாசனை ஃப்ராக்ரன்சி வரும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வரி வரியாக வரும், பிங்க் கலர் வரி வரியாக வரும். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோஸாக இருக்கும், ஓகே. ஸ்டைப் ரோஸ்ன்னு சொல்லலாம், ஓகேங்களா? இதோட பூவும் பார்த்தீங்கன்னா பெருசாக பூக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வந்து வெடிச்சிடும், ஓகேங்களா? பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்லாம் வாங்கி வைக்கலாம். இது ரேர் வெரைட்டி தான், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி தான். இதை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டை இருக்குது. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா எந்த மாதிரி இருக்குது நான் வீடியோவிலே காட்டிடுறேன், ஓகேங்களா? அப்போ தம்பி என்னப்பா நீ வீடியோ காட்டும்போது இந்த மாதிரி இருந்துச்சு, எனக்கு வந்த பிளான்ட் இப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்போ நாங்கள் வாங்க அடுத்தது இது எப்பவும் வெடிச்சிச்சுன்னா எப்படி இருக்குன்னு நீங்கள் வீடியோவிலே பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு பூவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பெருசாக தாமரை பூ மாதிரியே இருக்குது அழகாக, ஓகேங்களா? இது ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ்டாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைப்பு வந்து அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா க்யூட்டாக இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ், ஓகே. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளான்ட் எடுத்து வச்சு காட்டுறேன். நம்மகிட்ட நிறைய பேர் பிளான்ஸ்லாம் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு எப்படி ரிசீவ் ஆச்சுன்னு இந்த வீடியோ வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸ் இருக்கிறத நாங்கள் சென்ட் பண்ணுவோம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்களை வந்து கட் பண்ணி விடுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் இருக்கா, இதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு துளிர் வருது பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணணும். இந்த மாதிரி கையிலையோ இந்த மாதிரிலாம் கிள்ளக்கூடாது. ஒரு சிசரோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பிளேடு வச்சு நல்லா கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். இந்த பலூன் ரோஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிளான்ட் தான் சென்ட் பண்ணுவாங்க. வாங்க அடுத்தது போகலாம். உங்களுக்கு பார்த்த வரைக்கும் டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கத்தா ரோஸு. இது பூவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு குண்டு குண்டாக இந்த மாதிரி பூக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3-4 கலர் மிக்ஸாக இருக்கும். உங்களுக்கு எல்லோ கலரு, லைட்டாக ஆரஞ்சு, அப்புறம் ரெட்டு, இந்த பெட்டல்ஸ் எல்லாமே ஷார்ப்பாக அந்த மாதிரி கொனையில் வரும், ஓகேங்களா? இதே மாதிரி பூ வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை இருக்கும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், அப்படியே வாங்க. மொட்டை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கலர் மொட்டை இருக்கும், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா மொட்டோட சைஸ் சின்னதாக இருந்தாலும் பூ வெடிக்கும்போது நல்லா பெருசு பெருசாக வெடிக்கும். இங்கே பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய வைக்கக்கூடிய வெரைட்டி, ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செடி எடுத்து வச்சு காட்டுறேன். செடியோட சைஸ் பாருங்கள், சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது, ஓகேங்களா? பெஸ்ட்டு பிளான்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோலேயே கல்கத்தா ரோஸ் இப்போ வந்திருக்கு. இந்த மாதிரி 3-4 மொட்டுகளோட தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து மொட்டுகளே வைக்கும். ஏன்னா அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், 3-4 மொட்டுகள் வைக்குதா. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி சாமிக்கு பூ வைக்கணும், நான் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போடணும், வீட்டில் அழகாக பூத்து குலுங்கணும்ப்பா, எனக்கு தலைக்கு வைக்கணும்னா கூட பரவாயில்ல, அழகாக இருக்கணும், சும்மா பார்க்குறதுக்கு கும்முன்னு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி 3 மொட்டு 4 மொட்டு தான் அது வைக்க ஆரம்பிக்கும். இது பேர் தான் கல்கத்தா ரோஸ், ஓகேங்களா? நீங்கள் கட் பண்ணி விட விட நிறைய பூக்கள் வச்சுட்டே இருக்கும். டெய்லியும் குறைஞ்சபட்ச பூக்கள் இருந்துகிட்டே இருக்க ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு மாடல். இப்போ நான் காட்டுறது எல்லாமே ஒரே வெரைட்டி தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம வெயிலும் அந்த கூலிங் கிளைமேட்டும் மாற மாற அது மாதிரி ஸ்டைப்டும் மாறிட்டே இருக்கும், ஓகேங்களா? இங்கே இருக்கிறது எல்லாமே அதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்தாக பூத்துருக்குன்னு. இது நமக்கு நிறைய பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டெரஸ் கார்டனில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். நீங்கள் நிலத்துலையாவது எதில் வேணால் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. இது எல்லாமே அதே ரோஸ் தான். அங்கே பாருங்கள், சூப்பராக பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. கல்கத்தா ரோஸை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வேணும்னா புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெடிக்கோ ஆரஞ்சு, ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the most வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட பூ பார்த்தீங்கன்னா நல்லா பூ வெடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா மெதுவாக வெடிக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர் நல்லா சில்வர் பார்டரில் வரும், ஓகேங்களா? நீங்கள் இது எல்லாமே சில்வர் பார்டரில் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாரிட்டி இல்லை. பார்த்தீங்கன்னா சில்வர் லைனில் உள்ள பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் நல்லா ஒயிட் கலரில் வரும், ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில், ஓகேங்களா? மீடியம் சைஸ் பூ பூத்தாலும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பூ பூக்கும். பூ வெடித்தாலும் 2-3 நாள், ஒரு 5 நாள் வரைக்கும் மேக்ஸிமம் தாங்கும் எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைப் ரோஸ்ன்னு சொல்லலாம். இது ஹெச்டி ரோஸ்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங் வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ அமர்த்தும் போதே தெரியுது எவ்வளோ முட்டு வெடிக்குமா வெடிக்காதா, எப்படி இருக்கும், எந்த நாள் வெடிக்குன்னு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் நான் நெருக்கமான பெட்டல்ஸ், ஓகேங்களா? ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம். இதோட செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 பிரான்ச் 3 பிரான்ச் இருக்கும். ஆனால் மொட்டுகளோடு இருக்கும். சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த செடியை பாருங்கள், 4-3 மொட்டுக்கள் இருக்கும். குறைஞ்சபட்சம் இது நிறைய மொட்டுக்கள் வைக்கக்கூடியது. டெய்லி பூ பூக்கும், ஒரு மரம் மாதிரி வளரக்கூடிய ரோஜா தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16 இன்ச் பாட்டு இருந்தாவே போதும், இல்லை ஒரு 14 இன்ச் பாட்டு இருந்தாவே போதும். சூப்பராக ஒரு மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த ஜெடிக்கு ஆரஞ்சு. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையவே அவைலபிள் இருக்குங்க. பாருங்களேன், இந்த ரோஜா செடி இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இதோட பூவோட திக்னஸ் பாருங்கள் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? நல்லா நெருக்கமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது 2-3 நாளில் ஒன்றும் வெடிக்கும், 2-3 நாள் தாங்கும் அப்படியே, ஓகேங்களா? இந்த ரோஸ் நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இது எப்படி பராமரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வந்து நீங்கள் கட் பண்ணி விட விட தான் உங்களுக்கு நிறைய பிரான்ச் பக்க கிளைகள் வரும்போது தான் நிறைய மொட்டுகள் வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா? நீங்கள் டிஏபி உரம் கொடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாலி பேக்கோ இல்லை க்ரோ பேக்கோ அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டோ வாங்கி நல்லா ரெட் சாயிலு கோகோபிட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வரும், ஓகேங்களா? கோகோபிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, சும்மா லைட்டாக, ஓகேங்களா? ஒரு 5% கோகோபிட் இருந்தால் போதும். மேக்ஸிமம் பயோ மிக்ஸு ஆட்டரு தொழு உரங்களை யூஸ் பண்ணவே போதும். பூக்கள் இந்த மாதிரி வரும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுற மருந்தை பற்றி அடுத்து பூ பார்க்கலாம், வாங்க போகலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜெடிக்கா ஆரஞ்சு பிளான்ட் தான் நமக்கு நிறையவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மொட்டுக்கள் வரும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே பாருங்கள். பூக்கள் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபைனல் ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் இருக்கும், மொட்டுக்களாக இருக்கும்போது இந்த ஸ்டேஜ் இருக்கும், ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் டைப்பில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த லைட் பிங்க்கும் அந்த டார்க் அந்த வந்து பார்த்தீங்கன்னா பொடி கலர்லாம் சைடில் வந்து அப்படியே தூவி விட்ட மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனான ஒரு வெரைட்டின்னு சொன்னால் நிறையா பூ பூக்கும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து நிறைய பூ பூக்கும், ஆனால் சின்னதாக தான் பூக்கும், ஓகேங்களா? பூவோட சைஸ் சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுற மருந்து நோட் பண்ணிக்காங்க. சாஃப், ஓகேங்களா? SAFFன்னு சாஃப்ன்ற மருந்து இருக்கும், SAAF, ஓகேங்களா? இது மருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரோபெட்டு, சக்திரின்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பயோஜிம் இந்த மாதிரி வாங்கினா, இல்லைனா மோனோகோட்டோபாஸ் வாங்கி வாரத்துக்கு ஒன் சார்ஜ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரணும். அப்படியும் இல்லை நான் வந்து ஆர்கானிக் முறையில் எடுக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மீனாமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் கண்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து மழைக்காலனால மழைக்காலத்தில் நிறைய பேர் வந்து ரோஸை கண்டுக்க மாட்டாங்க. ரோஸ் மழை வந்தாவே, பனிக்காலம் வந்தாவே ரோஸுக்கான எஃபெக்ட் வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் புள்ளி புள்ளியாக உங்களுக்கு இலையில்லாத கொட்டிடும். அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலை பனி தண்ணி இருக்குங்கள, இப்போ பார்த்தீங்கன்னா இது காலையில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனி தண்ணி இது இருக்குது. இந்த மாதிரி இருந்தாவே பார்த்தீங்கன்னா நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த பனி தண்ணியை கழுவிடணும், ஒரு தண்ணி ஊற்றி ஏதோ ஒன்று. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். மருந்து அடிக்கிற டைம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடிகள் மழை பேஞ்சிச்சா அடுத்த நாள் வெயில் ஓப்பன் ஆச்சா அப்போ நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணி அவனுக்கு கம்பல்சரி, ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் கலர் ரோஸு இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே ரிசீவ் ஆகிருக்கும். இந்த ட்ரிபிள் கலர் ரோஸை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வெடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். பூ வந்து பார்த்தீங்கன்னா முக்காக இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டும் பக்க பக்கமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மீடியம் ஸ்டேஜ், ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜ். சூப்பரான ட்ரிபிள் கலர் ரோஸை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேறுக்குனா வேணும்னு நினச்சிங்க செடிகளை பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு தொட்டியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். உங்களுக்கு பூவுக்கு பஞ்சமே இருக்காது. அட்ராக்டாக ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு, ஒரு குட்டி பாப்பாங்களுக்கு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்க்குற ரோஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு தாஜ்மஹால் ரெட் ரோஸ் எந்த மாதிரி இருக்குமோ சேம் டைப்பில் பட் வந்து கலர் மட்டும் தான் மாறி இருக்கும் ஓகேங்களா. பூ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே பூக்கும். இந்த மாதிரி நல்லா பெருசாக பூக்கும். மொட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டி ரோஜா, ஒரு கடையில் விற்கிற ரோஜா மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ஸ் இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. இந்த ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நல்லா டார்க்காக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆரஞ்சுன்னு சொல்லலாம். வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெருசாக பூக்குனா மருந்து, டிஏபி உரம் இதெல்லாம் கண்டினியூஸாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும் ஓகே. அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி விட்டு உரம் போட்டு பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். பூக்களை ரசிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து செடிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொட்டி குழந்தை மாதிரி ரசித்து வளர்த்து பாருங்கள். பூக்கள் வந்து உங்களோட டபுள் மடங்கு பூ தரும் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் ஃபேண்ட் ஆரஞ்சு நம்மக்கிட்ட சூப்பரான செடிகள் அவைலபிள் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடி எடுத்து வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், செடியோட சைஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. பூவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 2-3 நாளான பூக்கள் தாங்கனால பெரிய பெரிய ஒரு தாமரை பூ மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டி தான் அந்த ஃபேண்டா ஆரஞ்சு. இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ணுறவங்க ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ் ஓகேங்களா. பியூர் ஒயிட்டுன்னு சொன்னால் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ் நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா மனம் கலந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் எல்லாமே வந்து சாந்தப்படுத்தும் ஓகேங்களா. ஒரு வெள்ளை கலரை பார்க்கும்போது ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டு நீட்டாக டிப் டாப்பாக வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளே தான் பார்ப்பாங்க. இப்போ யார் போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிப் டாப்பாக போகும்போது சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ரோஸ்னு சொல்லலாம். நிறையவே பூக்கும் ஓகேங்களா. மற்ற பூ கம்பேர் பண்ணும்போது மற்ற பூ கூட பராமரிக்கலாம். ஆனால் ஒயிட் ரோஸை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பே தேவையில்லை. அது பாட்டுக்கு நிறைய பூக்கள் வைக்கக்கூடிய ரோஸ் தான் இந்த ஒயிட் ரோஸு. இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நிறையவே அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம் ஒயிட் ரோஸை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா. அதனால செடியும் சூப்பரான குவாலிட்டி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. மொட்டாக இருக்கும்போது வெடிச்சிச்சுன்னா எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பூ வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. பூ வந்து நல்லா பியூர் ஒயிட் கலர் நல்லா அழகாக இருக்கும். ஒரு சூப்பரான லோட்டஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். லோட்டஸ் மாதிரி அழகாக இருக்குது. தாமரை பூ மாதிரி வந்து ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒயிட் ரோஸ் யாருக்குன்னா வேணால் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கொடி ரோஸுன்னு சொல்லலாம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோஸுன்னு சொல்லலாம், இல்லை கிரிப்பர் வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடி கொடியாக ஓடி பூக்கள் பூக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க, பூக்களே பூக்களை தம்பி நான் வாங்கி 6 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுதுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்களேன், நீங்கள் மேலே மேலே அப்படியே அழகாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆர்ச் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஆர்ட் ஷேப்பில் வேணுமா செட் பண்ணிக்கலாம். இல்லை குரங்கு பொம்மை மாதிரி வேணுமா, இல்லை வந்து மயில் பொம்மை மாதிரி வேணுமா, எந்த மாதிரி வேணுமோ பொம்மை செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பூ வந்து பெருசாக இந்த மாதிரி பூக்கும் ஓகேங்களா. பூ வந்து கொடி ரோஸில் பார்த்தீங்கன்னா இந்த கலரை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்து நான் ரெட்டு காட்டுறேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பூக்களோட வரலன்னா கூட பரவாயில்ல, செடி எது நல்லா பெஸ்ட்டாக ஹைட்டாக நல்லா இருக்குதோ அது பிளான்ட்டாக சென்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 செடி இருக்குங்க. எல்லாமே வந்து ஒன்று ஒன்று பின்னின்னு இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி நாங்கள் அனுப்புவோம் ஓகே. உங்களுக்கு செடிகள் வரும்போது உங்களுக்கு லைட்டாக வாடி கூட வரலாம். ஏன்னா பெரிய பெரிய செடி, பூவோட பெட்டல்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலராக இருக்கும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லாம் மாறிடும். இதை பொறுத்த வரைக்கும் கொத்து கொத்தாக ஒரு வீட்டு மேலே அழகாக இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா அட்ராக்ஷனாக இருக்கும். அந்த ஒயிட் கொடி ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு கட்டியிருக்குங்க ஒரு 20 லட்சமோ ஒரு 40-50 லட்சமோ வீடு கட்டுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அழகு சேர்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோசஸ்ஸு, இந்த மாதிரி அழகு செடிகள் தான் வீடே வந்து அலங்கரிக்கும் ஓகேங்களா. அதனால் ஒரு டெரஸ் கார்டன் வைக்கும் போதாவது இந்த நிலத்தில் வைக்கும் போது இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெரைட்டி சொல்லலாம். தேன் பூச்சி அதிகமாக வரும். இது கீப்பர் ரேட்டை பொறுத்து நமக்கு லோவஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடு ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பூ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நியூவஸ்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்லலாம். இது ரொம்ப காலமாக நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பூ வந்து மெதுவாக தான் ஓப்பன் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல்ஸ் எல்லாமே லைட்டாக மடங்கி மடங்கி பெண்டாகவே பூக்கும். இது நம்மக்கிட்ட நிறைய பேராக புக் பண்ணி வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி பூத்துருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக்குகள் இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு 50-100 ஸ்டாக் இருக்கும். ஃபஸ்ட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான பிளான்ஸ் கிடைக்கும் ஓகேங்களா. பிங்க் வித் ஒயிட் ஷேடோ. இது பூவோட பெட்டல்ஸ் இந்த மாதிரி நல்லா நெருக்கமாக இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் கட் பண்ணி விட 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 உங்களுக்கு அடுத்தடுத்த மொட்டுகளை வந்து நல்லா புஷ்ஷியாக வரக்கூடிய வெரைட்டி. இது ஹெச்டி ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். பெட்டல்ஸும் சூப்பராக வரும் ஓகேங்களா. இந்த மாதிரி அழகாக பூக்கணும்னா நீங்கள் வந்து பராமரிப்பு கரெக்டாக இருக்கணுங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டு நல்லா உரங்கள் கொடுக்குறீங்களோ, ஆட்டெருவு தொழு உரங்கள் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு சூப்பராக வரக்கூடிய வெரைட்டி தான். இதை பொறுத்த வரைக்கும் பிங்க் வித் ஒயிட் ஷேடோ. இது நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு மொட்டுக்கள் இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா துளிராக இருக்குது, இந்த மாதிரி சின்ன மொட்டாக இருக்குது, அந்த மாதிரி தான் அனுப்புவோங்க ஓகேங்களா. மேக்ஸிமம் இந்த மாதிரி பூவாக இருக்கிறத அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளையோட இந்த மாதிரி பூவே எல்லாம் கொட்டி போனதில் அனுப்ப மாட்டாங்க ஓகேங்களா. அதனால் பூ இல்லைனாலே மொட்டுக்கள் பிரான்ச் நல்லா இருக்கிற மாதிரி பிளான்ட் அனுப்புவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னா புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் ஓகேங்களா. இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, தம்பி நாட்டு ரோஜா வேணும், எனக்கு வந்து பிங்க் பேபி பிங்க் கலரில் வேணும், இது நிறைய பேர் நான் இடத்துல வாங்கி வச்சுருக்கேன், மொட்டே வராது, கொடி கொடியாக ஓடும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கும். லைட் பேபி பிங்க் கலரில் வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சாப்பிட்லாம் ஓகேங்களா. மேக்ஸிமம் குளுக்கோன் தயாரிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் தயாரிக்கிறாங்க, ரோஸ் பவுட்ரு தயாரிக்கிறாங்க, ரோஸ் மில்க் தயாரிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ரோஸ் மிக்சிங் கூட குடிக்கிறாங்களா, அதெல்லாம் எல்லாமே இதுதான் தயாரிக்கிறாங்க ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டியில் பாருங்கள், நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ஓகேங்களா. இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பிளான்ட்ஸு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்தாக அவங்களுக்கு வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சிட்டாங்க ஓகேங்களா. அவங்களுக்காக நாங்கள் பிளான்டேஷன் பண்ணி வச்சிருக்கு. எல்லாமே மொட்டுக்கள் ஓகேங்களா. சூப்பராக இருக்குங்க பாருங்களேன் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் பூக்கள் எல்லாமே சீக்கிரமாக கொட்டிடும். ஆனால் பூக்கள் அப்படியே நம்ம பறித்து கூட சாப்பிட்லாம் ஓகேங்களா. டெய்லி இதை சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. இந்த ரோஸ் செடியெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்குமா, மொட்டுகளோட கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொட்டுகளோட கிடைக்கும். இப்போ நம்ம நீங்கள் புக் பண்ணுற செடி எந்த மாதிரி இருக்குன்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த செடியை பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பன்னீர் ரோஸ் கொடுக்கக்கூடிய தொட்டியில் இருக்கிறது ஓகேங்களா. ஒரு 6 இன்ச்சு பாட்டில் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து வளர வளர அந்த மாதிரி மொட்டுகள் வந்து கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் மொட்டுகள் இருக்கா, இதை நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் கிள்ளிடுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கிள்ளும் போது கையில் கூட கிள்ளிக்கலாம். ஆனால் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகும் ஓகே. அந்த மாதிரி மொட்டுகளை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 2-3 டைம் கிள்ளி கிள்ளி விட்டிங்கன்னா செடிக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். அப்புறம் உங்களுக்கு வந்து மொட்டுகள் டெய்லி பறிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா பெரிய செடியை ஃபஸ்ட்டு வளர்த்துருங்க, அப்புறம் நிறைய மொட்டுகள் வந்துகிட்டே இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செடி காட்டுறேன் பாருங்கள், 6 இன்ச்சு பாட்டில் இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டு.
இங்கே ஒரு மொட்டை இருக்குது, இங்கே ஒரு மொட்டை இருக்குது, இங்கே ஒரு மொட்டை இருக்குது, ஓகேங்களா? சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம், ஓகேங்களா? இது வந்து பன்னீர் ரோஸு. நிறைய பேருக்கு பூவே பூக்காதுன்னு வாங்க, ஓகேங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. டெய்லியும் பூக்கள் பறிச்சுட்டே இருக்கலாம், ஓகேங்களா? பன்னீர் ரோஜா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செடியோட சைஸ் எல்லாம் மெயினாக பார்த்துக்காங்க, ஓகேங்களா? அதுதான் மெயின். அதே மாதிரி டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு ரோஸ்ன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அதிக அளவு வாசனை தரும், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் பூவே இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் போய் சும்மா பூவை தொட்டால் கூட பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வந்து நமக்கு அழகாக தரும். ஒரு செம்ம வாசனையாக இருக்குங்க. எனக்கு பிடிச்ச பூன்னு சொல்லலாம் அது ரொம்ப ரொம்ப. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த கலர் அட்ராக்டிவாக இருக்கும், ஓகேங்களா? உள்ள பார்த்தீங்கன்னா லைட் கலர் எல்லோவும் இருக்கும், அது சுற்றி ஒயிட் கலர் இருக்கும். அது பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிஸும் பிங்க் கலர் வரக்கூடியது. உங்களுக்கு பாருங்களேன், மொட்டுக்களாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இந்த டபுள் டிலைட் ரோஜா பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையவே பிளான்ஸ் அவைலபிள் இருக்கும். ஒன் ஆஃப் the rare வெரைட்டின்னு சொல்லலாம். டிடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? டபுள் டிலைட் ரோஜா பன்னீர் ரோஸோட 2-3 மடங்கு வாசனை அதிகமாக தரக்கூடிய ஒரு ரோஜானா இதை மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா பூவோடையும் இது அதிகமாக வாசனை தரும். பூவோட சைஸ் நல்லா பெருசாகவே பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் தகுந்த மாதிரி பூக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயிலே ஓப்பன் ஆகலைங்க, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வந்து ஒயிட் கலர் அதிகமாக பார்டர் வரும், ஓகேங்களா? ஒயிட் கலர் ஃபுல்லாக வரும். இதே வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா அது எப்படி பூ வரும்னு காட்டுறேன். இப்போ வாங்க அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா வெயில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாக இருக்கும். ஒல்லா வெடிக்கிற போது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வரும், ஓகேங்களா? பார்க்கறதுக்கு உங்களுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும், ஓகேங்களா? பூ ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் தம்பி நீ வீடியோ காட்டும்போது நல்லா டார்க் கலராக இருந்துச்சு, ஆனால் எனக்கு வர அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா குட்டியாக இந்த மாதிரி பூ பூக்குது, ஃபஸ்ட்டு ஒயிட்டாக கலராக பூக்குதுன்னா 2-3 நாள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு வருது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர பூ எதுவுமே பார்த்தீங்கன்னா அதே சேம் கலரில் பூக்காது, அடுத்தடுத்து மாறி மாறி தான் பூக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஜா பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாருமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு பிளான்ட்டோட சைஸு ஃபஸ்ட்டு பார்த்துக்காங்க, ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட், ஓகேங்களா? அதுக்காக பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துக்கணும். இந்த கிராஃப்டிங்க்கு கீழே வரது வந்து நாங்களே தவறி நான் விட்டா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து கட் பண்ணிடணும் இப்படி, ஓகேங்களா? நிறைய பேர் வளர்த்துருப்பாங்க, தம்பி எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வருது, ஆனால் பூவே பூக்கலை, நல்லா கொடி கொடியாக வளருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் செடி, அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வரவே வராது பூக்கள். நீங்கள் தயவு செய்து யாருன்னா இது உங்களோட தோட்டத்திலையோ இல்லை பார்த்தீங்கன்னா உங்களோட மாடி தோட்டத்திலையோ இல்லை வச்சு ரோஜா செடி வச்சிருந்தீங்கன்னா இது கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து பூக்கள் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணிட்டீங்க போது சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் டபுள் டிலைட் ரோஜா இந்த பூக்கள் எப்படி எப்படியெல்லாம் பூக்குதுன்னு காட்டுற பாருங்க. இது ஒரு ஸ்டேஜுங்களா. அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இது மாதிரி தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் மலர்ந்து போய் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முடிய ஸ்டேஜில் இருக்கும், ஓகேங்களா?
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூட பூக்கலாம் ஓகேங்களா. லைட்டாக பூக்கும் ஓகே. ஆனால் தம்பி என்னப்பா ஒயிட் கலரில் இருக்குது, எனக்கு சுற்றியும் பார்டர் ரெட் கலர் வரலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் பூக்கும் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடலாக பூக்கும். இதை பொறுத்த வரைக்கும் டபுள் டிலைட் ரோஜா பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான தரமான பிளான்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான பிளான்ஸ் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதுவும் டபுள் டிலைட் ரோஜா தான். ஒரு பூவே வச்சா போதும் தலைக்கு, அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ரோஜான்னு சொல்லலாம். அதிக வாசனை வரக்கூடிய ரோஜான்னு சொல்லலாம். மேக்ஸிமம் இந்த ரோஸ் வாங்கி வச்சிங்கன்னா போதும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு கிஃப்ட் பண்ணுறதாவது, யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணுறதாவது ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. இதழ்கள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக பூக்கும் ஓகேங்களா. டிஏபி உரம் வைங்க, அப்போ தான் நல்லா பூக்கும் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். இங்கே அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கோல்டன் ரோஸ் ஓகேங்களா. இது கோல்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன் ஆஃப் the most வந்து பார்த்தீங்கன்னா ரேர் வெரைட்டி சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தங்கம் நம்ம கோல்டு வாங்குறாங்களா, இப்போ வந்து தங்க கடைக்கு போனால் கூட தங்க கலரில் பார்க்கும்போது அழகாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு இந்த ரோஜா பிடிக்காத கூட இருக்கலாம். ஆனால் இந்த ரோஜா பிடிக்கிறதுக்கு இப்போ 100ல் பார்த்தீங்கன்னா ஒரு 80% மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரேர் வெரைட்டி ஓகேங்களா. பார்க்குறதுக்கு உங்களுக்கு மஞ்சள் கலர் மாதிரி தெரியும் வீடியோவில் கூட பார்த்தா கூட. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு சிமெண்ட் கலரில், ஒரு மர கலரில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு தங்கம் எப்படி இருக்கோ அந்த கலரில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இதில் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் இருக்குது நம்மகிட்ட வெரைட்டி. எந்த பிளான்ட் நல்லா பெஸ்ட்டாக இருக்கோ அப்போ அந்த பிளான்ட் நாங்கள் சென்ட் பண்ணிகிட்டே இருப்போம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் உங்களுக்கு இருக்கும். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. இதே பார்த்தீங்கன்னா no type of gold rose இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் நல்லா மலர்ந்துருச்சு ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. பூ மொட்டை இருக்கிறத காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா no type of gold rose ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக பெட்டல்ஸ் எல்லாமே வரும். லைட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிங்க் கலரும் ரெட் கலர் எல்லாமே வரும். லைட் பிங்க் ரெட் இந்த மாதிரி வரும். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த கோல்டன் ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டின்னு சொல்லலாம். வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் ஓகேங்களா. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த வெரைட்டி ஓகேங்களா. முன்ன சொன்ன அந்த வெரைட்டி. இது நிறையவே பூக்கள் பூக்கும் ஓகேங்களா. பார்க்கும்போது தெரியும். இங்கே பாருங்கள் பிங்க், இங்கே பாருங்கள் பிங்க், பார்டரில் எல்லாமே பிங்க் கலர் வரும். இதுதான் கோல்டு ரோஸில் ஒன் ஆஃப் the most வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. இது ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ரெண்டு டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது ஒன்றுனா வரும் ஓகேங்களா. ஆனால் பூக்களை சூப்பராக பூக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கோல்டு ரோஸும் நிறையவே இருக்குது ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்து பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ் ஓகேங்களா. ஒரு 6 இன்ச் பாட்டில் இருக்கும். பிளான்ட் எல்லாமே உங்கள் லைட் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாட்டி நீங்கள் ரீபாட் பண்ணிங்கன்னா போதும், அருமையாக பூக்கள் வைக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கா, இந்த மாதிரி நல்லா பிங்க் கலரில் வரும். இதே வெயில் அடிச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலரில் வரும். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வரும். உங்களுக்கு பன்னீர் பூ எந்த மாதிரி வாசனை வருது, டபுள் டிலைட் எந்த மாதிரி வாசனை வருதோ அதே மாதிரி வாசனை தரக்கூடியது. ஆனால் பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 50 மொட்டு 100 மொட்டுகள் வந்து வைக்கக்கூடிய வெரைட்டின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க பிளான்ஸ் எல்லாமே. தம்பி என்ன இப்போ பூ இல்லாத அனுப்புறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி புதுசாக ஷூட் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஷூட்டுன்னு சொல்லுவாங்க. புது துளிர் ஓகேங்களா. புதுசாக பிரான்ச் எங்கெங்கே ஓப்பன் ஆகுதோ அதை பார்த்து நாங்கள் அனுப்பும்போது நீங்கள் ரீபாட் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூவோடு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பூவெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் அப்படியே விட்டுருவாங்க ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த மாதிரி பிங்க் கலர்லேயும் வரும், இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயும் வரும். அதே ஒரே பூ மாறிட்டே இருக்கும் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் ஸ்கின் ரோஸை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னா வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எனி டைம் ஃப்ளவர் இருந்துகிட்டே இருக்கும், வாசனை அதிகமாக இருக்கிற ரோஸ்ன்னு சொல்லலாம் ஓகேங்களா. இந்த பூவோட சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்துக்காங்க.
இதுதான் வந்து பிரிட்டிஷ் குயின் ரோஸ். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ் ஓகேங்களா. அந்த ஐஸ்கிரீம் ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிமுலியான்னு வாங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர் மேலே மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூவி விட்டா எப்படி இருக்குது க்ரீம் அந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்குன்னா விருப்பப்பட்டா வாங்கிக்கலாம். அப்புறம் வாங்கிட்டு போய் தம்பி என்னப்பா ஒரு குச்சியே இருக்குது, ஒரு துளிர் கூட இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால் தெளிவாக நான் வீடியோ காட்டுறேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு துளிர்கள் வந்து நீங்கள் ரீபாட் பண்ணால் தான் வரும். நீங்கள் கட் பண்ணி விட்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூ வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை பூ சைஸ் அளவுக்கு ஒரு பெருசாக வைக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஐஸ்கிரீம் ரோஸு. இது ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னு நினச்சி புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 40 ரேர் வாட்டி பூவோட சைஸும் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 நாள் பூக்கள் தாங்கும். இது மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷனு, கல்யாண டெக்கரேஷனு, இந்த பூ மார்க்கெட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் கிடைக்கும். இதெல்லாம் வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் வேறு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்லியா வெரைட்டி. இதை பொறுத்த வரைக்கும் பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. வீடியோவில் காட்டுறது தெளிவாக பார்த்துக்கோங்க ஓகேங்களா. அதுதான் ஏன்னா மெயின் தம்பி என்னப்பா நிறையா பிரான்ச்சோட காட்டினா எனக்கு வரதே சின்னதாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாதீங்க ஓகேங்களா. பிளான்ட் பார்த்தீங்கன்னா 5 kg பேக்கில் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபேரி ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அழகாக பூக்கணும் தம்பி, எனக்கு இந்த மாதிரி பூ பூக்கணும், இந்த மாதிரி பூக்களை கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செடியை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. நல்லா இந்த மாதிரி கொத்து கொத்தாக நல்லா பூக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு 100, 200, 300, 400 பூ, 500 பூ கூட பூக்கும் ஓகேங்களா. பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும் ஓகே. இந்த செடிகள்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஆர்கிட் ரோஸ் ஃபேரி ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மினிமமான ஸ்டாக் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 பிளான்ட் தான் இருக்கும். முதல்ல புக் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். மொட்டுகள் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா செடிகள் இந்த மாதிரி நல்லா துளுர பிரான்ச்சஸ் இருக்கதா சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ரீபாட் பண்ணி வைக்கும்போது வந்து சூப்பராக வளரும் ஓகேங்களா. நல்லா ஸ்டெம்லேருந்து எல்லாமே இருக்கும். ஒரு பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ், ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவாங்க. பேபி பிங்க் கலர் நல்லா வரிசையாக லைனாக பூக்கும் ஓகேங்களா. ஒரு தேர் எந்த மாதிரி பூக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லைனாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. Fairy rose available. இந்த வீடியோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ்லேயே ரெட் கலர் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறாங்க ஓகேங்களா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். ஏன்னா முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம அதிக ப்ரைஸில் கொடுத்துருந்துங்க நாங்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ பார்த்தீங்கன்னா நாமளே ப்ரொடக்ஷன் பண்ணியாச்சு. உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் இந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு பாட்டு நல்லா பிரான்ச்சஸோடு இருக்கும். மேக்ஸிமம் மொட்டுகள் இல்லைனா மொட்டுகள் வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. மொட்டுகள்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக தான் இருக்கும் ஓகேங்களா. இது ரொம்ப ரொம்ப ஒரு மூக்குத்தி ஃப்ளவர் சைஸ் எந்த மாதிரி வருதோ அதே மாதிரி தான் பூக்கள் வரும். இந்த மாதிரி ரெட் கலர் கொடி ரோஸ் நல்லா டார்க் ரெட்டாக இருக்கும். ஆனால் நிறையா பூக்கள் வைக்கும் ஓகேங்களா. பிளான்ட்ஸ் எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு ஒரு பிளான்ட் இல்லைங்க 100 பிளான்ட் வேணுன்னா கூட கேட்டிங்கன்னா நம்மகிட்ட கிடைக்கும். யாரும் நர்சரிக்காருக்கு வேணா கூட நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போகலாம் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர் கொடி ரோஸு சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே மொட்டுக்கள் வர ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா புஷியாக. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடியில் வைக்கணும், ஒரு
க்ரோ பேக்கில் வைக்கணும் கூட ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாம். நிறைய பிரான்ச்சஸ் ஒரு கோல் வச்சு ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டிங்கன்னா போதும், அதிலே நல்லா அழகாக வந்துட்டு உங்களுக்கு நிறைய பூக்களை கொடுத்துட்டே இருக்கும் ஓகேங்களா. பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இல்லைனா பூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு கட்டணும், மூக்குத்தி பூ, இந்த ஊசி மல்லி குண்டு மல்லி பூவில் வச்சு கட்டினா கூட நீங்கள் அந்த பூக்களை பறித்து கட்டிக்கலாம் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100 வேணுமா, 200 வேணுமா, 300 வேணுமா பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணுறவங்க இந்த வந்து ரெட் கொடி ரோஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் இந்த வெரைட்டி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஓகேங்களா. வாங்க நான் இப்போ லாஸ்ட்டாக சொல்ல போகிற ஒரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு யாரை பார்க்குறீங்க அவங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த டிப்ஸை பற்றி பார்க்கலாம். வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் எல்லாமே வளர்த்து கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. முக்கியமான ரேர் கலெக்ஷனை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் ரீபார்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஓகேங்களா. பிளான்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், சூப்பராக இருக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து பிளான்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்ருவோம். கட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துளிர் வரும். இப்போ நீங்கள் டேரெக்டாக நம்மக்கிட்ட பிளான்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே பிளான்ட் வாங்கின உடனே உடனே ரீபார்ட் பண்ணக்கூடாது. மண் எல்லாமே லூஸ் ஆகாத மட்டும் நல்லா ட்ரை ஆகிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேடு போட்டு கிழிச்சிட்டு கோகோ பிட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா ஆட்டு மாட்டு தொழு உரங்களை யூஸ் பண்ணி பிளான்ட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 2-3 நாள் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இந்த மாதிரி இப்போ நாங்கள் கட் பண்ணி விட்டதுனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 2 3 4 பிரான்ச் வந்துருக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி நல்லா சூட் வர ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு டிப்ஸ் ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா டிஏபி மருந்து போடுங்க, உரம் போடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பாருங்க டிஏபி உரம் போட்டிருக்கோங்க ஓகேங்களா. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கருப்பு கலர் டிஏபி உங்களுக்கு பக்கம் நியரஸ்ட் எங்கே அக்ரோ சர்வீஸ் இருக்கோ அதை வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு கிலோ கணக்கில் விற்பாங்க, நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் ஓகேங்களா. அதுக்கான சாஃபு அக்ரோபெட்டு எல்லாம் மீனாவினா பஞ்சகாவியம் வாங்கி வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி உங்களுக்கு கொத்து கொத்தாக புக் ஓகேங்களா. இப்போ சில்வர் லைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சின்ன செடியை வாங்கியிருப்பீங்க, நிறைய பேருக்கு பூக்களோட வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டில் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் பண்ணது தான். உங்கள் வீட்டில் என் தம்பி ஏன் இப்போ உங்கள் வீட்டு மட்டும் இப்படி பூக்குது, ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த மாதிரி பூவே பூக்க மாட்டேங்குது, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் அதுதான் வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye friends. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Bye bye.